அனைவருக்கும் வணக்கம். ஞானி பிருந்தாவனர் ஞானபீடத்தின் சார்பாக போக மகரிஷி பதினெட்டு சித்தர்கள்ல மிகவும் முக்கியமாக போற்றுதலுக்குரிய போக மகரிஷியோட பிறந்த நாள் ஜென்ம நட்சத்திரம் இன்னைக்கு. அதை முன்னிட்டு சென்னை தாம்பரத்தில் இருக்கக்கூடிய ராஜகோபாலா திருமண மண்டபத்தில் சிறப்பாக பொதுமக்கள் அனைவரையும் சேவை நிகழ்ச்சியாக நம்ம வந்து கூட்டி சித்தர்களோட மெய் ஞானத்தினையும் சித்தர்கள் அருளிய சாகா கல்வியின் சத்தியங்களை இந்த உலக மக்களுக்கு அறிவிக்கும் பொருட்டு ஒரு கிராண்டா ஒரு நிகழ்ச்சியை இன்னைக்கு கொடுத்துருக்கோம்.
இன்னைக்கு நடத்துறதுக்கு என்ன?
போகரையாவோட பிறந்தநாள் வந்து வைகாசி பரணி நட்சத்திரம். அதனால அதை குறிப்பிட்டு தான் வைகாசி பரணி நட்சத்திரத்துல நம்ம
இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆஹ், சித்தர் அப்படின்ற பேர்ல நிறைய பேர் உருவாக்கிட்டு இருக்காங்க. அதை அது குறித்து நீங்க என்ன சொல்றீங்க?
சித்தர்கள் சித்தர்கள் என்று இன்னைக்கு பெரும்பாலும் எல்லாமே வந்து பணம் வசூல் பண்ணிட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. சாகாதவன் தான் சித்தன். சாவை வென்று இந்த உலகத்துல ஜெயிச்சு காட்டினவங்க தான் சித்தர்னு சொல்லணும். என்னை பொறுத்தவரை எங்களுடைய குலத்துல நாங்க சொல்வது சாகாதவர்களே சித்தர்கள்.
போதைப்பொருள் கலாச்சாரத்துல சித்தர்கள் அப்படின்ற ஒரு போர்வையில பண்றாங்க.
சித்தர்கள் வன்மையா கண்டிக்கிறாங்க. சித்தர்களோட பல குறிப்புகள்ல பத்ரகிரியார், பட்டினத்தார் போன்றவர்கள்லாம் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. கஞ்சா அபினுண்டு கல்லுண்டு வாடாமல் பஞ்சாமிர்தத்தை பருவியிருப்பது எக்காலம்னு சொன்னவங்க தான் சித்தர்கள். கல்லுண்டு தள்ளுண்டு நில்லாதே பின்பு கஞ்சா உறக்கம் கொள்ளாதேன்னு சொன்னவங்க சித்தர்கள். அப்படியாப்பட்ட சித்தர்கள் யாருமே கஞ்சா, அபின், போதை வஸ்துக்கள் கண்டிப்பா எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சித்தர்கள் ஆஹ், போலி சாமியார்கள் வந்து நிறைய பேர் நடமாடிட்டு இருக்காங்க. நீங்க வந்து ஒரு சக மனிதரா அவங்க பொதுமக்களுக்கு என்ன சொல்றீங்க?
அதாவது இந்த காலத்துலன்னு இல்லைங்க, போலி சாமியார்கள் என்பது இப்ப அருணகிரிநாதரோட வாழ்க்கை குறிப்புகள்ல பார்த்தோம்னா ஒரு போலி மந்திரவாதி தான் அவரோட உடலை கொண்டு போய் எரிச்சதா இருக்கும். அவர் குடு விட்டு குடு பாயும் பொழுது அந்த கிளியோட உடம்புல குடு விட்டு குடு பாய்ஞ்சிருப்பாரு. ஸோ அந்த காலத்துல இருந்து இருக்கு. இப்ப நம்ம அகத்தியரோட பாடல்லையே பார்க்க முடியுது. குருட்டினை நிற்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்ளார்னு திருமூலர் சொல்லியிருக்காங்க. அகத்தியர் போன்றவர்கள் அக்காலத்திலேயே இந்த போலி குருக்களை பத்தி தோல் உரிச்சிருக்காங்க. அதனால போலி குருக்கள் எக்காலத்திலையும் இருப்பாங்க. பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் அவங்களுடைய சொல்லும் செயலும் சரியாக இருக்கின்றதா என்பதை ஆராய்ந்து இந்த வழிபாட்டுல வந்தாங்கன்னா அவங்க போலிகள் தேர்ந்து தப்பிக்கலாம்.
இப்போ இந்த கிளாஸ் நடக்குது இல்லையா சார்? இந்த கிளாஸ் நடக்குது. நம்ம எதுவும் கட்டணம் அந்த மாதிரி வசூலிக்கிறோமா, இல்லை ஃப்ரீ என்ட்ரன்ஸா, இல்லை தமிழ்நாடு முழுவதும் என்ன எங்கெங்கெல்லாம் இந்த கிளாஸ் நடக்குது?
தமிழ்நாடு முழுவதும் உலகத்துல ஒரு ஏழு நாட்டுல வந்து நம்ம நிகழ்ச்சி வந்து செய்யறோம். வருடத்துல ஒரு பத்து நிகழ்ச்சி குறையாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த நிகழ்ச்சி நம்ம போகர் ஐயாவோட பிறந்தநாளை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சி முழுவதுமாக சேவையாக, இலவசம்ங்கிற வார்த்தையில் எனக்கு உடன்பாடு கிடையாது, சேவையாக நம்ம வந்து செஞ்சு வச்சோம்.
யாருக்கிட்டையும் எந்த ஒரு நன்கொடையும் வாங்காத ஒரே ஒரு ஆன்மீக இயக்கம்னா அது ஞானி பிருந்தாவன ஞானபீடம் தான். இதுவரைக்கும் யாரிடமும் நன்கொடை என்பது இது வரைக்கும் பெற்றதே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிச்ச இயக்கம் கிட்டத்தட்ட ஏழு நாட்டுகள்ல நம்ம இந்த நிகழ்ச்சி நடத்தியிருக்கோம். இன்ன வரைக்கும் நம்மளோட பேரை சொல்லியோ நம்மளோட பீடத்திலேயோ எந்த ஒரு டொனேஷனும் வாங்கினதில்லை. எல்லாமே நம்மளோட தனிப்பட்ட முறையில தான் எல்லாமே செஞ்சோம்.
உங்களை பற்றி தனிப்பட்ட உங்களோட நீங்க எப்படி இந்த சித்தர்கள் வந்தீங்க, உங்களை பற்றி சொல்லுங்க. நீங்க இதை எப்படி இந்த மார்க்கத்தை
உண்மையை சொல்லணும்னா நம்ம வந்து ஆரம்ப நிலையில விவரம் தெரிஞ்சப்ப நம்ம வந்து திராவிடர் கழகத்துல இருந்த ஒரு நபர். நான் வந்து கடவுள் மறுப்பாளர். கல்லுல கடவுள் இருக்காரா அப்படின்னு ஆய்வு பண்றதுக்காக கோயிலுக்குள்ளார போனேன். இந்த கோயிலுக்குள்ளார போன அந்த தருணத்தில் ஓரிரு நாட்கள்லேயே என்னை ஆட்கொண்டது சித்தர்கள் தான். அப்பயுமே அந்த பக்தி வழிபாடு, யோக வழிபாடின் மீது பெரிய நாட்டம்லாம் கிடையாது. நம்ம திராவிடர் கழகத்திலிருந்து கடவுள் மறுப்பாளராக இருந்து நம்மளுக்கு பல கேள்விகள் இருந்திருக்கும். அந்த கேள்விகளுக்கு எல்லாம் பதில் தேடும் பொழுது அதற்கு விடையாக இருந்தது வந்து எனக்கு சித்தர்களோட பிலாசபி மட்டும்தான். ஸோ சித்தர்களின் பால் ஈர்க்கப்பட்டேன். நான் வந்து ஈர்க்கப்பட்டு கொஞ்ச தூரம் போகும்போது அதுக்கப்புறம் அவங்க கையை பிடிச்சிக்கிட்டாங்க. கடைசியா தெரியும் நம்ம போகரோட வம்சாவளியில தான் இதுல வந்திருக்கோம் அப்படிங்கிறத பல குருமகான்கள் எனக்கு கிட்டத்தட்ட சூஃபிசத்துல, இஸ்லாமியத்துல சூஃபிசத்துலயும் சரி, சித்தர்கள் மார்க்கத்துல ஒரு பத்து பதினோரு குருமகான்கள்ட்ட உபதேசம் வாங்கியிருக்கேன். ஸோ எல்லா குருமகான்களும் சொன்னது நீ போகரோட வம்சாவளி என்கின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்னுடைய என்லைட்மெண்ட், நான் ஞானம் அடைதல் அப்படிங்கிறத உணரும் பொழுது என்னுடைய குருமகானோட தரிசனம், அதன் பின்பு அவரோட வழிகாட்டுதல்ல இந்த உலக மக்களுக்கு நாம் வாழக்கூடிய இந்த காலத்துல உண்மையான ஆன்மீகம் இது. இந்த மக்களை வந்து ஏமாறக்கூடாது யாரும். பரிகாரம்ங்கிற பேர்ல காசு வாங்குறாங்க, தீட்சைங்கிற பேர்ல காசு வாங்குறாங்க. இப்படி சித்தர்கள் எதையுமே சொல்லல. சித்தர்கள் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ரசமணி விற்கிறாங்க. சித்தர்கள் சித்தர்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரசமணி விற்கிறாங்க, கருங்காலி விற்கிறாங்க. இன்னைக்கு வந்து இது எல்லாமே பாவ செயல். ஆன்மீக பொருளை வந்து விலைக்கு விற்பதும் பாவம், வாங்குவதுமே பாவம். இப்ப பாதரசத்துல வந்து நம்ம ரசமணின்னு சொல்லுவோம். ரசமணிங்கிறது வந்து சிவனோட விந்துன்னு சொல்லுவோம். விபூதி பஸ்பம் சிவனோட விந்து. இதெல்லாம் சிவன் சொத்து, சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ஒரு தகுதி உள்ளவர்களுக்கு நாம வந்து சேவையா கொடுக்கணும். ஏன் இலவசம்ங்கிற வார்த்தையை நான் பெரும்பாலும் நான் பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா இலவசமா கொடுத்தோம்னா அது வந்து இந்த உலகத்துல வந்து அதுக்கு வந்து ஒரு ஒர்த் இல்லாம போயிடும். அதனாலதான் நான் எப்பொழுதுமே சேவைங்கிற வார்த்தையை பயன்படுத்துறேன். இங்க வந்திருக்கிறவங்க கூட சேவையா தான் நம்ம இந்த நிகழ்ச்சி பண்றோம், இலவசம்னு சொல்ல விரும்பல. இந்த சிவனோட சொத்தை வந்து யாருமே வந்து விற்பதும் அதை வாங்குவதும் சித்தர்களுக்கு எதிரான செயல். சித்தர்களோட மார்க்கத்துல நீங்க வரீங்கன்னா உள்ளம் வந்து தூய்மையா இருந்தாலே போதும். மந்திரம் கத்துக்கணும், தந்திரம் கத்துக்கணும், வாசியோகம் கத்துக்கணும், குண்டலினி யோகம் கத்துக்கணும், இதெல்லாம் கத்துக்கிட்டாதான் நாங்க சித்தர்கள் மார்க்கம் அப்படின்னு சொல்றதே இங்க மிகப்பெரிய தவறு.
உள்ளம் தூய்மையா இருந்தா நம்ம எந்த சித்தரை கூப்பிட்டாலும் அவங்க கண்டிப்பா சத்தியமா காட்சி கொடுப்பாங்க.
பல அரசியல் கட்சி தலைவர்கள்
என்னை பொறுத்தவரை ஒரு அந்த அரசியல் கட்சி தலைவர் மட்டுமல்ல, எல்லா மக்களுமே தெய்வத்தோட குழந்தைங்க தான். எல்லாருமே இந்த உலகத்துல ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்காகவும் பிறந்திருக்கோம், பலருக்கு கத்துக் கொடுக்கவும் தான் பிறந்திருக்கோம். அந்த விதத்துல பார்த்தோம்னா அவர் சொன்னதும் உண்மைதான்.
உங்களோட பூர்வீகங்க, உங்க நிகழ்ச்சி நடத்துறதுக்கு உங்களோட ஃபினான்ஸ் எப்படி?
இப்போ நம்ம வந்து நிகழ்ச்சி வந்து பண்றோம். நிகழ்ச்சி வந்து நம்ம வந்து ஃபீஸ் வாங்கி தான் பண்றோம். அந்த ஃபீஸுக்கு வந்து நம்ம கரெக்டா ப்ராப்பரா இன்கம் டேக்ஸ் கட்டுறோம். நான் எந்த ஒரு ட்ரஸ்ட்டும் நடத்தலை. நான் எந்த ஒரு டுவெல் ஏடிஜிலையும் ரெஜிஸ்டர் பண்ணி எந்த ஒரு ட்ரஸ்ட்டும் நான் வச்சுக்கல. என்னோட பர்சனல் பேன் கார்டு அக்கௌண்ட்ல நான் ஃபீஸ் இவ்வளோதான் சொல்லி நம்ம வாங்குறோம். அதற்குண்டான சரியான வரியை ஒவ்வொரு வருஷமும் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்றோம். அதற்கு அப்பாற்பட்டும் ஆன்மீகத்திலிருந்து வரக்கூடிய மீதி இருக்கக்கூடிய பணத்தை சர்வீஸ் தொண்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னுடைய பர்சனலா நான் ஒரு டாக்டர், எனக்கு நான் ஸ்பைனல் கார்டு அந்த ஆர்த்ரைட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட்னா அதுல ஒரு நல்ல பேரும் புகழோட கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலமா என்னுடைய மருத்துவ பணி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுல ஒரு சக்சஸ்ஃபுல் டாக்டர், பெரிய பெரிய விஐபிங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன். நீ ரீப்ளேஸ்மெண்ட் கேஸ் எவ்வளவோ நான் ரெக்கவர் பண்றேன். அதுல என்னுடைய வாழ்க்கைக்கு போதுமான அளவுக்கு இறைவன் குரு அருள்ல எனக்கு கிடைக்கும் வருமானம். ஆன்மீகத்துல வரதை நான் சேவை பண்றதுக்காக பயன்படுத்துறேன்.
சாமியார்ன்ற பேர்ல பல பேர் காடுகள் அமைச்சு ஆரம்பிச்சுட்டு வேற மாதிரியான ஒரு பிம்பத்துக்கு கார்பரேட் சாமியாரா மாறிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு இங்கயா கலியுகம் இப்படிதான் போகும்னு கிட்டத்தட்ட ஐயாயிரம் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்து எழுதிட்டாங்க. தீர்க்க தரிசனம். கலியுகம் இப்படிதான் இருக்கும். கழிக்கடை இன்னைக்கு கார்பரேட்ல போயிட்டாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஒரு ஒரு பங்கு, இன்னொரு பங்கு பார்த்தோம்னா ட்ரெடிஷ்னலாவும் பல பேர் ஏமாத்துறாங்க. எனக்கு கார்பரேட்டு ட்ரெடிஷ்னல் எனக்கு அந்த மாதிரிங்கிறதோட உண்மையை சொல்பவர்கள் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை ரொம்ப ரொம்ப குறவு, சொற்பம். அந்த உண்மை மக்களுக்கு கிடைச்சி நல்லபடியா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சரி.
என்னோட பேர் ஞானி பிருந்தாவனர்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.